கிருஷ்ணகிரியில் துவங்கிய முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் சரயு துவக்கி வைத்தார். இதில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர், வீராங்கனைகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. ஆண்டுதோறும் மாவட்டங்கள் வாரியாக முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. இந்த விளையாட்டுப் போட்டியில் கிருஷ்ணகிரி, ஓசூர், தளி, பேரிகை, ஊத்தங்கரை, காவேரிப்பட்டினம், போச்சம்பள்ளி, மத்தூர், கல்லாவி என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர், வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். இப்போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சதுரங்க போட்டிகள், தொடர் நீச்சல் போட்டி, சிலம்பம், கிரிக்கெட், வாலிபால், கால்பந்து, பாஸ்கெட்பால், இறகுப்பந்து, தொடராட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட ஐம்பத்தி மூன்று வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளில் வீரர், வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர், வீராங்கனைகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு விளையாட்டுகளிலும் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெறும் வீரர், வீராங்கனைகள் அடுத்து மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளிலும் மாநில அளவிலான போட்டிகளிலும் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மகேஸ்வரி, விளையாட்டு அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.